தலைவர் அவர்களே தொகுதி மற்றும் கொடும வட்டத்தில் அமைந்துள்ள சில அங்கன்வாடிகளின் அடிப்படை வசதிகளை மின்சாரம் குடிநீர் வசதி கழிவறை வசதி கூட இல்லாமல் குழந்தைகள் அங்கன்வாடி பணியாளர்களும் சிரமப்படுகிறார்கள் பழைய அங்கன்வாடி கட்டிடங்களில் மேற்கூரை சிமெண்ட் சீட்டில் உள்ளதால் கோடை காலங்களில் அவர்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள் கதவுகள் ஜன்னல்கள் போன்றவை மிகவும் பழுதடைந்து உள்ளதால் குழந்தைகள் மழைக்காலங்களில் அங்கன்வாடிகளில் உறங்க முடிவதில்லை பாம்பு போன்ற சில விஷப்பூச்சிகள் உள்ளே வந்து பாதுகாப்பற்ற நிலை உருவாகிறது எனவே குழந்தைகளின் நலனை கருத்தில் கொண்டு அங்கன்வாடி மையங்களுக்கு புதிய கட்டிடங்கள் மற்றும் தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என பேரவைத் தலைவர் வாயிலாக துறை அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன் அமைச்சர் அவர்கள் ம பேரவைத் தலைவர் அவர்களே ஒரு ஆண்டுக்கு ஐநூறு அங்கன்வாடி கட்டிடங்கள் புதிதாக அரசின் மூலம் நிதி ஒதுக்கப்பட்டு கட்டித்தரப்படுகிறது மட்டுமல்லாமல் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் அவருடைய தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்தும் கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருகிறது கொடுத்து வருகிறார்கள் தாங்கள் கூறுகின்ற அந்த மொடக்குறிச்சி மற்றும் கொடுமுடி வட்டாரங்களில் உள்ள அந்த அங்கன்வாடி மையங்களை பராமரிப்பு செய்ய வேண்டும் கழிப்பறை வசதி குடிநீர் வசதி செய்ய வேண்டும் என்று கூறினீர்கள் குறிப்பிட்டு அதாவது இந்த மைய எண் அல்லது இந்த ஊராட்சியில் உள்ள எண் மையங்கள் என்று சொல்லும் உடனடியாக அதற்கு பராமரிப்பு செய்யவும் கழிப்பறை வசதி போன்ற வசதிகளை செய்து தரும் நடவடிக்கை எடுக்கப்படும் இந்த அரசு எடுத்தரும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன் கடம்பூர் ராஜ் மாண்புமிகு பேரவைத் தலைவர்கள் மிக குறைந்த வயதுக்குட்பட்ட மாணவ செல்வெல்லாம் படிக்கின்ற அங்கன்வாடி மையங்களுக்கு குறிப்பாக தமிழகம் முழுவதும் உள்ள அங்கன்வாடி மையங்களுக்கு சுற்றுச்சுவரும் அந்த மாணவச் சுவனங்களுக்கு பாதுகாப்பாக சுற்றுச்சுவரும் கேட் போன்றவை அமைப்பதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஆவணம் செய்வார்கள் மாண்முக அமைச்சர் அவர்கள் மாண்முக பேரவைத் தலைவர் அவர்களே மாண்முக உறுப்பினர் தரு கடம்பூர் ராஜ அவர்களோடைய கோரிக்கைப்படி சுற்றுச்சுவர் அவர்களுக்கு பாதுகாப்பான வசதி செய்ய இந்த அரசன் நடவடிக்கை எடுக்கும் திராயன் இருபத்தி மூன்று மாண்முக உறுப்பினர் தரு நிவேதா எம் முருகன் மாண்முக போக்குவரத்துறை அமைச்சர் அவர்கள் பேரவைத் தலைவர் அவர்களே உறுப்பினர்கள் வைத்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு அந்த பேருந்து இயக்கப்பட்டு விட்டது என்பதை சபைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் உறுப்பினர் நிவேதா முருகன் இல்லையா பேரவைத் தலைவர் அவர்களே எனது பூம்புகார் தொகுதியில் மக்களின் பல்லாண்டு கால கோரிக்கையை ஏற்று பொறையாறிலிருந்து திரங்கம்பாடி சின்னங்குடி வானகிரி பூம்புகார் வழியாக சீர்காடியில் புதிய பேருந்து சேவையை வழங்கிய மாண்புமிகு திராவிட நாயகர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு கோடான கோண்டி நன்றியையும் அதற்கு வழிவகை செய்த நமது மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களுக்கும் எனது தொகுதி மக்கள் சார்பாக பயன்பெறுகிற மக்களின் தொகுதி மக்கள் சார்பாகவும் மீனவர் சொந்தங்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு மற்றும் அதே போன்று மயிலாடுதுறை முதல் வைகை வரை வைகள் வரை புதிய பேருந்து சேவை வள்ளூர் மங்கநல்லூர் அனந்தநல்லூர் கோமல் கொத்தங்குடி மாந்தை நக்கம்பாடி ஸ்ரீகண்டபுரம் பாளையூர் நல்லாவூர் புதூர் மேலகலங்கன் கோணாதிராஜபுரம் ராஜபுரம் சிவன சிவநாகரம் வைகல் வரை புதிய வழித்தடத்தில் பேருந்து இயக்க முன்னொருவர்களென தாங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன் அமைச்சரவர்கள் பேரவைத் தலைவர்களே மாண்பு உறுப்பினர்கள் வைத்த கோரிக்கையின்படி அதில் இருக்கின்ற மயிலாடுதுறை கோமல் வரை அது மயிலாடுதுறை கும்பகோணம் முக்கிய சாலையில் அமைந்திருக்கின்ற பகுதி நிறைய பேருந்துகள் இயங்குகிறது அங்கிருந்து உள்ளே செல்வதற்கு பேருந்து வசதி கேட்கிறார் அதை துறை அதிகாரிகளை கொண்டு ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் பேரவைத் தலைவர்களே அவர் சொல்போர் கோமல் மெயின் ரோட்டில் தான் போயிட்டு இருக்கு இது வந்து இதுவும் வந்து எப்படி இது இப்போ இயக்கிற பஸ் புதிய வழித்தடமோ அதே போல இதுவும் புதிய மக்கள் பயன்பாட்டுக்கு தேவைப்படுகிற காரணத்தாக மாண்புமிகு அமைச்சரவர்கள் முன்வந்து உடனடியாக இயக்கினால் மக்களுக்கு ஏதுவாக இருக்கும் என்பதை கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் மாண்பு அமைச்சரவர்கள் பேரவைத் தலைவர் அவர்களை மாண்பு உறுப்பினர்களுடைய கோரிக்கை அதிகாரிகளை கொண்டு ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் ஜவஹர் இல்லா ஜவஹர்லா